Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
வணக்கம் மாஸ்டர், நான் தஞ்சாவூர்லேருந்து தீபா பேசுகிறேன் மாஸ்டர். 2-3 நாளாக கொஞ்சம் உடம்பு முடியல மாஸ்டர். லோ ப்ரெஷர் ஆகி மயக்கம் போட்டேன் நான். அது இருந்தும் அப்புறம் தான் தியானம் பண்ணும்போது இன்றைக்கி காலையில் தியானம் பண்ணும்போது நல்லா இருந்தது மாஸ்டர். அப்படியே சமாதி நிலையிலே இருந்த மாதிரி இருந்தது மாஸ்டர். இப்போ சாயந்தரம் டேட்டி ரிசீவுக்காக வேண்டி உட்காந்துருந்தேன் மாஸ்டர். உட்காந்துருக்கும்போது என்னால் பண்ணவே முடியல மாஸ்டர். நானும் அரை மணி நேரமாக பண்ணி பண்ணி பார்க்குறேன், என்னால் உட்காரவே முடியல மாஸ்டர். உடம்பெல்லாம் அப்படியே ஒரு வலி, அப்படியே ரெண்டு ஷோல்டரும் அப்படியே ஒரு வலி மாஸ்டர். நடு எலும்பெல்லாம் வலிக்குது, கால் அப்படியே மடக்கி என்னால் உட்காரவே முடியல மாஸ்டர். நானும் அப்படியே எப்போதுமே வந்து எனக்கு ஒரு நல்ல ரிசீவ் இருக்கும், அந்த எந்த ரிசீவுமே இல்லை மாஸ்டர். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பாக இருந்த மாதிரி, கருப்பாகவே இருந்தது மாஸ்டர் ஃபுல்லாகவே. நானும் அரை மணி நேரமாக உட்காந்து உட்காந்து பார்க்குறேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல மாஸ்டர். அப்புறம் எழுந்திரிச்சி தீபனுக்கு ஃபோன் பண்ணேன் மாஸ்டர், இது மாதிரி இருக்குது என்னன்னு சொல்லி. அவன் பேஸில் போயிட்டு மாஸ்டர் நினச்சிட்டு சோக்கரையை போட்டு சேகைக்கு பண்ணிவிட்டு உட்காரணும் மாஸ்டர். அது மாதிரி உட்காந்து அடுத்த செகண்டே என் உடம்புலேருந்து ஏதோ ஒன்று வெளியில் போன மாதிரி இருந்தது மாஸ்டர். அது என்னால் நல்லா உணர முடியுது மாஸ்டர். அப்படியே டக்குன்னு வெளில போணுச்சு பாருங்கள் மாஸ்டர். உங்களை நினச்சிட்டு உட்காந்தோடனே அடுத்து அந்த சோக்கரே சேகைக்கு போட்டு உட்காந்தோடனே உங்களை நினச்சிட்டு பேஸில் உட்காந்தோடனே அப்படியே ஏதோ ஒரு அப்படியே என்னை விட்டு வெளில போயிடுச்சு மாஸ்டர். அது என்னன்னு எனக்கும் தெரில மாஸ்டர். ஆனால் அதுக்கப்புறம் என் உடம்பு சக்கரங்களே இயங்கவே இல்லை மாஸ்டர். இப்போ நல்லா இயங்குது மாஸ்டர். அது மாதிரி ரொம்ப thanks master. என்னன்னு தெரில மாஸ்டர், அதுக்கு தான் மாஸ்டர் உங்களுக்கு இது பண்ணேன்.
என்ன ஒரு விஷயம், உனக்கு உடம்பு சரியில்லை, சளி காய்ச்சல், இந்த சீசன் எல்லாத்துக்கும் வரதான் வைரல் ஃபீவர் இந்த பனிக்கு. இந்த ப்ரெஷர் லோவாயிருக்கு, லோ ப்ரெஷர். ப்ரெஷருங்கிறது ரத்த அழுத்தம். ரத்தம் வந்து வேகமாக ஓடுறது, மெதுவாக ஓடுறதுங்கிறது. அது இப்போ ரத்தத்தில் அழுத்தமே இல்லை, அப்படி மெதுவாக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோ, மயக்கம் வர மாதிரி இருக்கும். ஸோ எனர்ஜி ஃபுல்லாக லாஸ். அப்போ பிராண உடலில் பிராணசக்தி இல்லை. உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டாலும் பிராண உடலில் சக்தி வேகமாக செலவாயிரும். மன ரீதியாக பாதிக்கப்பட்டாலும் பிராண உடல் சக்தி, ஏன்னா எல்லாத்துக்கும் கரண்ட் ஒரு பக்கம் இருந்தால் போதும்.
உடம்புக்கு தேவையான கரண்ட்டு, மனசுக்கு தேவையான கரண்ட் எல்லாம் பிராண உடல்லேருந்து தான் போகுது. அப்போ மனம் கஷ்டப்பட்டாலும் உடம்பு பாதிக்கும், உடம்பு கஷ்டப்பட்டாலும் மனம் பாதிக்கும், ரெண்டுக்கும் கஷ்டப்பட்டாலும் பிராண உடல் அவுட் ஆகிடும். இப்போ பிராண உடல் கம்ப்ளீட்டாக டவுன் ஆகிடுச்சு. பிராண உடல் டவுன் ஆகி கருப்பு கலரில் இருந்திருக்கும். அப்போ அதிலே போய் டேட்டி ப்ரேயர் ஆல்ரெடி நமக்கு ஒரு டேட்டி இருந்ததுன்னா அந்த டேட்டி நம்ம கூப்பிட்டு டேட்டி நமக்குள்ளே இருந்ததுன்னா நமக்கு உடம்பு ஆறாவே டவுன் ஆகாது. ப்ரேயரில் உட்காரும்போது ஒரு பாசிட்டிவ் டேட்டி தான் வரணும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம ஆறா என்ன கலரில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். நீ போயிட்டு பிராண துகள்களை போய் நீ ஆகாயத்தில் பிரபஞ்சத்தில் பார்த்தீனாலே நீ உன்னோட ஆறா என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் இருக்கிற பிராணன் தான் உன் கண்ணுக்கே தெரியும். ஸோ ரிசீவ் பண்ணும்போது அந்த கலரில் இருக்க பிராணன் தான் ரிசீவ் ஆகும். அப்படி இருக்கையில் நீ உன்னோட ஆரம் என்ன கலரில் இருக்குதோ நீ டேட்டியை வந்து கூப்பிடும் போது அந்த கலரில் இருக்க டேட்டிஸ் தான் வருவாங்க. இப்போ ஆல்ரெடி பிளாக் கலரில் வச்சுக்கிட்டு நம்மளோட ஆரா கோல்டன் கலரில் இல்லாமல் போய் டேட்டி ரிசீவிங்கில் உட்கார்றோம் அப்படின்னா நெகட்டிவ் டேட்டிஸ் தான் வருவாங்க, பிளாக் டேட்டிஸ் தான் வருவாங்க. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம். ஆல்ரெடி பிளாக் கலரில் ஆறாவோட ஒருத்தி இருக்கானா உடம்பு கிடைச்சா அது உடம்பு சரியில்லாமல் இருக்கான்னு விடுவாங்களா, டொபக்குன்னு உள்ளே இறங்கிக்குவாங்க, போட்டு அழுத்திக்குவாங்க. அதுதான் நடந்திருக்கும். இப்போ அது வெளியே எடுக்கிறதுக்கு உன்னால் முடியல. ஸோ உனக்கு ஒரு பாசிட்டிவ் டேட்டி இருந்ததுன்னா உனக்கு வந்து அது உள்ளே இறங்காமே பார்த்துருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளை மீறி ஒரு சக்தி தான் நமக்கு தேவைப்படுது, குரு சக்தி தான் தேவைப்படுது. இதில் இன்னொரு சூட்சம் என்னன்னா, நான் செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பேஸில் போனோன்னே எனக்கு கனெக்ட் ஆகிக்கிற, ஸோ சிம்பிள் போடணுன்னு கூட அவசியம் இல்லை. பேஸில் போய் என்னோட கனெக்ட் ஆனாவே அது வெளியில் போய்டும். பட் அங்கே என்னங்கிறது வந்து ஒரு இந்த உருவத்தை நீ எடுத்துக்கிற, பட் உள்ளே இருக்கிற விஷயம் வேறு. அங்கே வந்து நான் வந்து அதை வெளியே துரத்துறதோ பிடிக்கிறதோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. டியூன் பண்ணி பார்த்தா பேஸிலேருந்து உன்னை டியூன் பண்ணி பார்த்தா மட்டும்தான் எனக்கு தெரியும். பட் நான் அந்த நேரத்தை தூங்கிட்டு கூட இருக்கலாம். ஆனால் நீ கனெக்ட் ஆகணும்னா அது செயல் நடக்குதுன்னா வேற ஒரு சமாச்சாரம், அது எனக்குள்ளே இருக்கிற வேற ஒரு சமாச்சாரம் அதை பண்ணிக்கிட்டு இருக்குது. அதுக்கு உடல் இல்லாதனால உருவம் இல்லாதனால இந்த உடல் உருவத்தை எடுத்துக்கிறது அவ்வளோதான வழியே நான் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. நான் வெறும் கருவி தான். நல்லது நடந்திருக்கு. ஸோ எப்போவுமே டேட்டி ப்ரேயர் போகும்போது நீங்கள் மூலாதாரத்தில் இருக்கணும், அதை மறந்துடவே கூடாது. மூலாதாரத்தில் இல்லாமல் எப்படி டேட்டி ப்ரேயர் போகலாம்? மூலாதாரத்துலேருந்து குருவை மனசில் நினச்சிட்டு என்லார்ஜ் ஆகிட்டு தான் டேட்டி ப்ரேயர் போகணும். என்லார்ஜ் ஆனால் தான் உங்களுக்கு டேட்டி வந்ததா இல்லையானே தெரியும். சும்மா வந்து சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிடக்கூடாது. கோயிலில் போய் சூடத்தை பற்றி வச்சு பற்றி பற்றி சாமி கும்பிட்டு வராங்களே, என்ன தெரியும் உங்களுக்கு சூட்சமாக நடக்கிற விஷயம்? ஸோ அதேமாதிரி வீட்டில் உட்காந்துட்டு ஒரு இதை பருத்தி வச்சுட்டு ஒரு பொம்மையை வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தால் ஒன்றும் எனக்கு சூட்சமாக நடக்கிறது எதுவுமே தெரியாது. அதெல்லாம் ஆழமாக தியானம் பண்ணுங்க. பேஸில் போங்க, நல்லா விரிச்சிக்குங்க. விரிக்கிறதுக்கு முன்னால் ஆறா கோல்டு கலரில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. கேசரி முத்திரா போட்டுக்குங்க. விரித்து வச்சுட்டு ப்ரே பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டு இருங்க அந்த டேட்டி வருதான்ட்டு. ஆறாக்குள்ளே எது நடந்தாலும் தெரியணும். அப்படி தான் டேட்டி ப்ரேயர் பண்ணணும்.
நம்ம பாட்டுக்கு ஒரு வேண்டுதல் போட்டு சும்மா அப்படி உட்காந்துருந்தோம்னா என்ன நடக்குது நம்ம சுற்றின்னு தெரியாமல் போயிடும். புறக்கண்ணால் எதையும் பார்க்கக்கூடாது, அகக்கண்ணால் பார்க்கணும். அது கொஞ்சம் ப்ரேயரில், டேட்டு ப்ரேயரில் அதை கொஞ்சம் மாற்றுங்க. வஜ்ர யோகினி ரொம்ப முக்கியம், கேசரி முத்ரா ரொம்ப முக்கியம். பேஸில் இருக்கணும். மாஸ்டரோட நினைப்பு அந்த ஃபேஸ் வந்து உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கணும். satori தன்மையில் இருக்கும்போது, சமாதியில் இருக்கும்போது இந்த ஃபேஸ் அதுதான் உங்களை காப்பாற்றும். ஏன்னா அந்த டைமில் இருக்கிற சக்தியோட இது satorini. அது satorini தான் உங்களை காப்பாற்றுறது, எது ஒன்றும் செய்கிறது. அதுக்கு இந்த உடம்பை கொடுத்துருக்கோம், அதை பயன்படுத்துது, அவ்வளோதான். நான் செய்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை.
என்ன புண்ணியம் செய்தேனோ.